வர வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறோம். நன்றி. அடுத்து வாங்க வாங்க.
போ போ போ, மேல போ, மேல போ. போ போ மனோஜ், இல்ல பசங்க.
வாங்க. நன்றி நன்றி. வாங்க, இப்படி வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க. நன்றி. நன்றி. வாங்க வாங்க, எல்லாரும் வரிசையாக அன்பர்கள், இயக்கத்தில் இணைந்த அன்பர்கள், நண்பர்கள் அனைவரும் வருக. அண்ணாவின் பொற்கரங்களால் இந்த இயக்கத்தின் சால்வையை பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. வாருங்கள். நன்றி. நன்றி. நன்றி.
போ போ கமலேஷ்.
இந்த இயக்கத்தில் இணைந்த சகோதர சகோதரிகளுக்கும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அண்ணனுடைய பொற்கரங்களால் இந்த சால்வை அணித்து மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள் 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 என வரவேற்று அண்ணனுடைய பொற்கரங்களால் இந்த சால்வை அணிவித்ததற்கு நன்றி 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 நன்றி. வாருங்கள். அண்ணனுடைய பொற்கரங்களால் இந்த சால்வை அணித்து ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு அண்ணனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இந்த இயக்கம் இருக்கின்றது மட்டுமல்லாமல் இன்றைய போல எல்லாரும், எல்லா மக்களும், எல்லா இளைஞர்களும், நம்முடைய வாரிசுகளும் அண்ணனுடைய இயக்கத்தில் இயங்க வேண்டும் என்றும் வளர வேண்டும் என்றும் வாழ்த்து சொல்கின்றார். வாருங்கள் வாருங்கள் என பொற்கரங்களால் சால்வை அணிவிக்கின்றார். அண்ணா அவர்களுக்கு நன்றிகள் அணிந்து கொண்டு பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அன்போடு அழைக்கின்றோம். நன்றி.
நன்றி. வாருங்கள் அன்பர்களே, நண்பர்களே, அமைதியாக அண்ணனுடைய பொற்கரங்களால் அன்போடு ஏற்றுக்கொள்ளுங்கள். வாருங்கள். நன்றி. அண்ணனுடைய பொற்கரங்களால் சால்வை ஏற்று சரித்திர படித்த நாயகனின், சமூக நீதி காத்த நாயகனின் பொற்கரங்களால் சால்வை அணிவித்து அன்புடன் அழைக்கின்றார். நன்றி. இருக்கு, இன்னும் கொஞ்சம் இருக்கு. நன்றி. வாருங்கள். நன்றி உரித்தாக. நன்றி, நன்றி. அருமை சகோதரர்களே, அன்போடு அமைதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அண்ணனுடைய பொற்கரங்களால் வாழ்க வளர்க என்று அண்ணன் பொற்கரங்களால் அன்புள்ளங்களுக்கு சால்வை அணிவிக்கின்றார். நன்றி.
என் அருமை தோழர், இந்த பகுதியை சார்ந்த அஇஅதிமுக இருந்து வெற்றி அவர்கள் தலைவரோடு இணைகிறார்.
போயா போயா, அட்டையை எடுத்துட்டு போயா.
இங்க பாரு.
பிரதர் இங்க பாருங்க.
சஞ்சய்.